ஹலோ, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப்டி. என் கையில் வந்து கேஷாக பணம் வச்சுருக்கேன், நான் அதை உனக்கு கொடுத்துட்றேன், நீ எனக்கு அக்கௌண்ட்டில் கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறியா? ஏன்னா இப்போ எனக்கு அக்கௌண்ட்டில் அர்ஜென்ட்டாக பணம் வந்து தேவை, என்னால் பேங்க்குக்கு கூட போக முடியாது, இந்த ஒரு ஹெல்ப்பை மட்டும் பண்ணேன். இப்படி வந்து இனிமேல் நம்ம யார்கிட்டயுமே கெஞ்ச வேண்டிய அவசியமே இல்லைங்க. பேங்க் வாசல்லையும் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. யூபிஐ ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக பணத்தை டெபாசிட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பணத்தை வந்து நம்மளோட அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்குங்க. டைரக்டா பேங்க்ல போய் நம்மளோட அக்கௌண்ட்ல பணத்தை வந்து டெபாசிட் பண்றது. அப்படி இல்லை அப்படின்னா cash deposit machine ல போய் நம்மளோட பணத்தை வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். ஆனா இதுல என்ன சிக்கல் அப்படின்னா cash deposit மிஷினை பொறுத்த வரைக்கும் அது எந்த பேங்க்குக்குரியதோ அந்த பேங்க்ல தான் நம்ம வந்து பணத்தை வந்து டெபாசிட் பண்ண முடியும். மற்ற மற்ற அக்கௌண்ட்ஸை வந்து யூஸ் பண்ண முடியாது. ஆனா இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, அமௌண்ட் டெபாசிட் பண்றவங்களுக்கு ஈஸியா வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இப்போ ஒரு சூப்பரான ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு ஆப்ஷன்ல நீங்க பணத்தை டெபாசிட் பண்றதுக்கு உங்களோட ஏடிஎம் கார்டு எதுவுமே தேவையில்லைங்க. நீங்க யூபிஐ யூஸ் பண்ணி உங்க ஃபோன் கையில இருந்தா போதும், ஈஸியா டெபாசிட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இதுக்கு வந்து நீங்க cash deposit machine கிட்ட வந்து போகணும். அந்த மிஷின்ல வந்து ரெண்டு ஆப்ஷன் வந்து காட்டும், கேஷ் வித்ட்ராவலா இல்ல கேஷ் டெபாசிட்டான்னு சொல்லி. இல்ல cash deposit அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகா வந்து ஒரு QR கோடு வந்து காட்டும். அந்த ஒரு QR கோடை வந்து ஸ்கேன் பண்ணிக்கணும். ஸ்கேன் பண்ணும்போது உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்குங்க. நீங்க எந்த அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எவ்வளோ அமௌண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கேட்கும். அந்த எல்லா டீட்டெயில்ஸையுமே கொடுத்துட்டு நம்மளோட யூபிஐ பின் நம்பரை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட பணத்தை அதில் டெபாசிட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பணம் வந்து நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருங்க. உண்மையிலே இந்த ஆப்ஷன் நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா இது எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்துருக்குங்க. ஏன்னா சில சமயம் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல நம்ம கையில பணத்தை வச்சுட்டு பேங்க்ல போய் போடவும் முடியாம நம்ம அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணவும் முடியாம நிறைய நம்மளோட ஃப்ரெண்ட்ஸை வந்து கெஞ்சிக்கிட்டு இருப்போம். இனிமேல் அந்த மாதிரி கெஞ்சணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நம்ம கையில ஃபோன் இருந்துச்சுன்னா போதும், யூபிஐ பின்னை யூஸ் பண்ணி அழகா நம்ம பணத்தை டெபாசிட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இதுக்கு முன்னாடி போன வருஷம் இதே மாதிரி ஒரு ஆப்ஷனை பணத்தை எடுக்கிறதுக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது நம்மலாம் வந்து ஏடிஎம்ல போய் பணத்தை எடுத்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி தான் வந்து பணத்தை எடுக்க முடியும். ஆனால் இப்போ வந்து யூபிஐ ஆப்ஷனை யூஸ் பண்ணி கார்டே இல்லாமல் இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்து கொண்டு வந்தாங்க. இதுவே நிறைய பேத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல இப்ப பணத்தை டெபாசிட் பண்றதுக்கும் இந்த ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது நிறைய பேத்துக்கு கன்வீனியன்ட்டா வந்திருக்கும். இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம், இப்ப அதே மாதிரி cash deposit machine ல தானே நம்ம வந்து பணத்தை வந்து போடுறோம், அந்த மாதிரி பணத்தை போடும்போது பர்டிகுலர் பேங்க்ஸ்ல தானே வந்து போட முடியும். இப்ப கனரா பேங்கோட மிஷினை யூஸ் பண்றோம் அப்படின்னா கனரா பேங்க்குக்கு தானே நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், வேற பேங்க்ல டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுங்க. இதுதான் இதுல இருக்கிற ஸ்பெஷாலிட்டியே. இப்ப நம்ம கனரா பேங்க் மிஷினை யூஸ் பண்ணி நம்ம அந்த ஒரு மிஷினை வச்சு நம்ம எஸ்பிஐ அக்கௌண்ட்டுக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், வேற எந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கூட வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இதனாலதான் இந்த ஒரு ஆப்ஷன் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்திருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஆப்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.